வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனவுகள் வழியில் உங்களுக்கு வரப்போகும் கோடீஸ்வர யோகம், அதை பற்றி இன்றைய பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, நமக்கு நடக்கக்கூடிய எதிர்காலத்தை ஜோதிடத்தின் வாயிலாக சில பேர் பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், சோழி பிரசன்னம் இப்படின்னு ஏதேனும் ஒரு வாயிலாக நாம் தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கே உணர்த்துவது கனவுகள் தான். சில கனவுகள் நமக்கு பலிக்கும், சில கனவுகள் நமக்கு பலிக்காது. ஆனால் அறிகுறிகளாக நமக்கு முன்கூட்டியே நடக்க போகிறத சொல்லும். அப்படிப்பட்ட சில கனவுகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் சொல்லும். அப்படிப்பட்ட கனவுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் மீனராசியில் பிறந்திருந்து நீங்கள் இந்த குறிப்பிட்ட நான்கு கனவுகளை கண்டுவிட்டால் அது கண்ட நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய யோகங்கள் உருவாவது உறுதி. அப்படிப்பட்ட கனவுகள் எவை அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்மத்தில் சனி பகவான், பனிரெண்டில் ராகு பகவான் மற்றும் ஆறாம் வீடான மேஷத்தில் கேது பகவான் மற்றும் மிதுனத்தில் குரு பகவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதத்துக்கு அப்புறம் கிரகங்களோட அமைப்பு இப்படித்தான் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த ஒரு நிலைப்பாடுகளில் ஒரு சொத்துக்கள் வரணும், சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும், சொத்துக்கள் விஷயம் பெரிய அளவு கைகூடி வரணும், சொத்துக்கள் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், எப்படினாலும் இடம் மனை நிலத்தால் யோகங்கள் பெறணும்னு நினைக்கக்கூடிய மீனராசியில் பிறந்த உங்களுக்கு கனவுகளில் யானை அடிக்கடி வந்தாலும், மஞ்சள் நிற ஆடை வஸ்திரத்தை கனவுகளில் கண்டாலும், உங்களுடைய ஆசிரியர்மார்கள் டீச்சர்மார்களை நீங்கள் கனவுல கண்டாலோ, பாடசாலை படிக்கின்ற இடங்கள் போன்றவற்றை கனவில் காண்கின்ற பொழுது நிச்சயம் சொத்துக்கள் யோகம் பெறப்போகிறீர்கள் என்பது உறுதி. சொத்துக்களால் லாபம் பெறப்போகிறீர்கள் என்பது உறுதி. அதேபோல் ஊனமானவர்கள், விதவை, கணவன் இல்லாதவர்கள் அல்லது மனைவி இல்லாதவர்கள், கணவனை பிரிந்திருக்கக்கூடியவர்கள், தோல் வியாதி உள்ளவர்கள், தலைமுடி மற்றும் தலைவிரி கோலங்கள் மற்றும் நிர்வாணமாக இருப்பது, பைத்தியக்காரன் போன்றவர்களை பார்ப்பது, இப்படிப்பட்ட கனவுகளை நீங்கள் காண்கின்ற பொழுது லாட்ரி டிக்கெட், புதையல், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், ஜாக்பாட் போன்றவற்றின் மூலமாக எதிர்பாராத பண லாபங்கள் மற்றும் மறைமுகமான வழியில் மிகப்பெரிய பண லாபங்கள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக மொட்டை தலை, தலைமுடி இல்லாதது போல் கனவு கண்டால் மற்றும் இரட்டை பிராமணர்கள் மற்றும் வெள்ளை யானை, தாமரப்பூ போன்றவற்றை கனவில் காண்கின்ற பொழுது தீராத கடன் தீருவதற்கு எதிர்பாராத வேலையில் யோகமும் அரசாங்க வேலையும் அரசு வழிகளில் லாபமும் கிடைக்கப் போகிறது. அதன் ரீதியாக நீங்கள் கோடீஸ்வரனாகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நான்காவது கனவாக பயணம், டிராவல், பஸ்ஸில், லாரி, கார், வண்டி வாகனத்தில் பயணிப்பது போல், காற்றில் பறப்பது போல், மலை விட்டு மலை தாவுவது போல் கனவுகள் நீங்கள் காண்கின்ற பொழுது இதுவரை கிடைக்காத யோகங்களில் மிக முக்கியமான கோடீஸ்வர யோகம் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கை துணையின் வழியிலோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ உறவுகள் மூலமாகவோ உங்களுக்கு கிடைத்து அதன் ரீதியாக அந்த யோகத்தை நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அதேபோல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளில் வெற்றி உங்கள் பக்கம் கிடைத்து உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, ஷேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விடுதலை என அனைத்தும் கிடைத்து மிகப்பெரிய அளவு நிம்மதி காண்க போகிறீர்கள் என்று அர்த்தம். இப்படிப்பட்ட நான்கு கனவுகளை நீங்கள் காண்கின்ற பொழுது நிச்சயம் மீண்டும் துயில் கொள்ளாமல், அதாவது உறங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் மீனராசிக்காரங்க ஜென்மசனி காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகருடைய வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிங்க, உங்களுக்கு நன்மைகளை செய்யும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.